வன்னியர்களுக்கு அரசியல் அறிவில்லையா? வன்னியர்களை குறித்தும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை குறித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சானது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். பேரன்பில் ஒரு எத்தப்பு கொடுத்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க முருகன். நம்ம எப்பவுமே விடுதலை சிறுத்தைகளை பற்றியோ அல்லது திருமாவளவன் அவர்களை பற்றியோ பேசவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ஏன்னா அவர்களை திருத்தவே முடியாது என்கின்ற நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்தாச்சு. நேரம் தான் வீணு. அதை பத்தி பேசி 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆனா அவங்க மட்டும் எங்க போனாலும் பாமக பத்தி பேசுறதையே ஒரு முழு நேர வேலையா வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய அரசியல் பிழைப்பு. பாமக மீதும் இப்ப அது கொஞ்சம் முத்தி போய் அந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள் மீதும் வன்மத்தை வாரி இறைச்சி அதன் வாயிலாக ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்தி சுய இன்பத்தை பெற்று அரசியல் லாபத்துல ஒரு பதவி பகுமானமா உட்காந்துடலாம் என்கின்ற நிலைப்பாட்டுக்கு அவங்க இருக்கிறாங்க. நீ எதையாவது பண்ணிட்டு போங்க. நேற்று கூட ஏதோ ஒரு விழா நடத்திருக்கிறாங்க. அந்த விழாவில் ஏன் பாமக பத்தி பேசணும், ஏன் பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களை பற்றி பேசணும், அதுல என்ன காரணம் இருக்கு? நேற்று ஒரு விழா நடத்துறாங்க, ஏதோ விருது வழங்குகின்ற விழாவா, ஏதோ அந்த தமிழர் விரோத கும்பலை எல்லாம் கூட்டி வச்சு ஒரு கூட்டம் நடத்திருக்கிறீங்க. தமிழர்களுக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத, தமிழர்களுக்கு ஆக குரல் கொடுக்காத ஒரு நபரை கூப்பிட்டு வந்து அம்பேத்கர் சொல்ற விருது கொடுத்திருக்கிறீங்க. இது அம்பேத்கர் அவர்களுடைய ஆன்மா மன்னிக்குமான தெரியல பிரகாஷ் ராஜ் கொடுத்ததுக்கு. அது உங்களுடைய விருப்பம். நீங்க எந்த நிலைப்பாட்டில் வச்சு கொடுத்தீங்களோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்க உங்க கட்சி உங்க விருது, நீங்க எது வேணா பண்ணிட்டு போங்க. ஆனா ஒரு முழு கன்னடராக மாறி ஏன் இப்ப கொடுத்துருக்காங்கன்னா கன்னட பாசம் தான், வேற எதுவும் கிடையாது. இப்ப போய் கர்நாடகால கூட தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட காவேரியில கர்நாடகாவுக்கு ஆதரவா பேசிட்டு வந்தார், தமிழர்களுக்கு ஆதரவாக அல்ல, கர்நாடகாவுக்கு ஆதரவு. ஆனா அவர் வந்து எழுச்சி தமிழ். பேர் என்னடா கர்நாடகாலன்னு கேட்டா இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு இருக்குல்ல, அதே பேரடா அங்கன்னு கேட்டா விசிகா தான். ஆனா விடுதலை என்கின்ற வார்த்தைக்கு கன்னடத்துல என்னவோ அதுவும், சிறுத்தைகள் என்கின்ற வார்த்தைக்கு கன்னடத்துல என்னவோ அதுவும், கட்சிகள் என்கின்ற வார்த்தைக்கு கன்னடத்துல என்னவோ அதுவுமா. அது என்னமோ பேர் எனக்கு தெரியல. இது கன்னடத்துல என்ன இருக்கும், இப்படி விட்டுக்குவாக்கு அப்படின்னு இருக்குமோ, சிறுத்தைகளுக்கு சிக்குவாக்கு அப்படின்னு இருக்குமோ, என்னமோ ஒண்ணு அவர் கன்னட பாசத்துல அவர் வச்சிருக்கிறாரு. இப்ப அவர் முழுசா ஒரு பெரிய தேசிய தலைவர் என்கின்ற சிந்தனையில அவர் ஊறி போயிருக்கிறாரு. அவருக்கு ஆழ் மனசுக்குள்ளார போய் யாரோ அப்படி ஒரு நினப்பையும் விதைச்சிருக்கிறாங்க. அவர் அப்படி போயிட்டு இருக்கிறார். ஆந்திரால போய் அப்படி பேசுறது, இப்படி போய் பேசுறது அப்படின்ட்டு. நீங்க ஏதோ பண்ணிட்டு போங்க. அதுல பாமக பத்தி பேசி குழப்பம் நடத்துறது, பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு மீதான வன்மத்தை கக்கிறது. ஏன் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் அரசியல் தெரியலையா? பிற்படுத்தப்பட்ட மக்களை எல்லாம் அரசியல் படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கான். என்ன இது கேள்வி குத்தா இருக்கு பாத்தீங்களா? அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா பாமக ஒப்பிட்டு சொல்றாரு. அப்ப எதுக்காக சொல்றாருன்றதை தெரிஞ்சுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு அனைத்து சமுதாய மக்கள், நீங்க பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் பிரிச்சுலாம் பார்க்க வேணாம். உங்களை மாதிரி ஒரு சமுதாயத்திற்கு எதிராக வன்மம் படைத்தவர்கள் வேற எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. பாமக இல்ல, பொதுவாகவே உங்க அளவிற்கு யாரும் வன்மம் படைத்தவர்கள் இருக்க மாட்டாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு சமூக நீதி கோட்பாட்டுல தீர்க்கமா இருக்கு. சாராயத்தை எதிர்த்து குரல் கொடுக்குது, புகையிலைக்கு எதிர்த்து குரல் கொடுக்குது. இதெல்லாம் அரசியல் படுத்துறது கிடையாது. ஆனா கட்ட பஞ்சாயத்து பண்ணணும்னு சொல்றது, பெட்ரோல் கொண்டு வீசு, எவன் வன்னியர் கடை இருக்கோ அதை பார்த்து பெட்ரோல் கொண்டு வீசு, சாதிய வெறியோடு நடந்துக்க, அவன் மேல வழக்கு போடணும்னு மிரட்டு, வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல போடணும்னு மிரட்டு, அவன் வீட்டு பொண்ணுங்க போனுச்சுன்னா அதுக்கு பிரச்சனை பண்ண, இப்படி என்று சொல்றதெல்லாம் அரசியல் படுத்துறதா என்கின்ற கேள்வி இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு கேள்வி இருக்குல்ல, ஏன்னா இவர் அதானே பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க வந்து அவங்க கட்சியில இதை அரசியல் படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப அதுதான் அரசியல் படுத்துறதா? ஆனா பாமக என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு, இந்த குடியை ஒழிக்கிறது, சரியான ஜனநாயகத்தை கட்டமைக்கிறது, ஆத்துமங்களை தடுக்கிறது, இயற்கையை பாதுகாக்கிறது, இதுதான் அரசியல் படுத்துறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் திருமாவளவன் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றது, வன்னியர் கடைக்கு மீதான பத்தி வட்டி பட்டியல வீசுறாங்கல்ல, பெட்ரோல் கொண்டு வீசுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் பண்றதுதான் அரசியல் படுத்துறதுன்னு நினைக்கிறாரா என்னன்றது தெரியல. அந்த அம்மா அருள்மொழி, திராவிட இயக்கத்தினுடைய சேர்ந்த ஒரு சிந்தனையாளர் ஒருத்தர் இருக்கிறாங்க அருள்மொழி. அவங்க வந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, பெண்களையும் தலித் சமுதாய மக்களையும் அரசியல்படுத்த வேண்டிய தேவை இருக்குன்னு பேசியிருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த பட்டியல் சமுதாய மக்களை எல்லாம் உங்களை மாதிரியான ஆட்கள் இது மாதிரி தவறான வழி நடத்துறீங்களே அப்படின்னு உங்க மேடையில உட்காந்து அவங்க அம்மா புரிய வைக்கிறாங்களாட்டு இருக்கு. ஆனா இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, இன்னைக்கு பட்டியல் சமுதாய மக்களை எல்லாம் அரசியல்படுத்திருக்கிற, நீங்க அரசியல்படுத்தலைங்க, பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற ஜனநாயகவாதிகள் அரசியல்படுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு பட்டியல் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீட்டு இருக்கா குரல் கொடுத்திருக்கிறாங்க, சாதியை தீண்டாமையை ஒழிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க சொல்றீங்களே காடு வெட்டியார், காடு வெட்டியார் இரட்டை கொலை திட்டத்தை அரியலூர் மாவட்டத்துல ஒழிச்சாரு. நீங்க என்ன ஒழிச்சீங்க சாதிய வன்கொடுமைக்கு எதிராக? வேங்க வயல்ல வாய் திறந்தீங்களா? நீங்க வந்துட்டு சாதிய கொடுமைகளை பற்றியோ வன்கொடுமைகளை பற்றியோ பேசுறதுக்கு என்ன இருக்குது இருக்கு? அதே மாதிரில பேசாரு. இன்னைக்கு வேங்க வயல்ல உரிய குற்றவாளிகளை கைது செய்யல, அப்ப பிற்படுத்தப்பட்ட மக்களை அரசியல்படுத்த வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்பையும் கூட உங்க முதலாளியை பத்தி வாய் திறக்க மாட்டேன்றீங்க. ஏன் திமுக அந்த குற்றவாளிகளை கைது செய்ய மாட்டேங்குது, திமுக துரோகம் செய்து, திமுக தலித் மக்களை வஞ்சிக்குது, திமுக பட்டியல் சமுதாயத்தினுடைய விரோதியா இருக்குன்னு ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் யாரு? அவர்கள் மீது தானே நீங்க கோவப்படணும். ஏன் இத்தனை வருஷம் ஆச்சே, ஏன் கைது பண்ணலன்னு? ஆனால் அதை எப்படி நேக்கா திசை திருப்புறீங்க? இன்னொன்னு சொல்றாங்க, விபி சிங்குடைய ஆட்சியை கலைத்த பாஜகவோடு பாமக கூட்டணி எப்படி வைக்கலாம் அப்படின்னு. ஏங்க, இந்த ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சியோடு எப்படி கேவலமா கூட்டணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க அத்தனை மக்களும். எப்படி வச்சிருக்கிறீங்க? விபி சிங்குடைய ஆட்சி கலைக்கப்பட்ட போது இருந்த பாரதிய ஜனதா கட்சி வேற, இப்ப இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி வேற. சமூக நீதி பிரச்சனையில பாரதிய ஜனதா கட்சி பல உத்தரவாதங்களை கொடுத்த பின்பாகத்தான் பாமக கூட்டணி வச்சிருக்கு. அத்தோடு மட்டுமல்ல, உங்களை மாதிரி கொத்தடிமை கூட்டமா வேங்க வயலில் நடந்த கொடுமைக்கு பின்பாகவும் வாய் மூடி இருக்கக்கூடிய இயக்கம் பாமக கிடையாது.
பாரதிய ஜனதா கட்சி ஒருவேளை பிற்காலங்கள்ல சமூக நீதிக்கு எதிராக நடந்துச்சுன்னா அதை எதிர்த்து கேள்வி கூட கேட்கக்கூடிய இயக்கம் பாமக. அப்படி இருக்கின்ற போது பாமக கூட்டணி வைக்கிறதுனால எந்த ஒரு பாட்டாலையும் தயங்க வேண்டிய அவசியம் இல்லை, எந்த ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களும் தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நீங்க திமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறீங்க, ஆளும் கட்சி கூட்டணி இருக்கிறீங்க, வேங்க வெயில குட்டிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிறான், அதை கேள்வி கேட்க முடியல. அடுத்து காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, ஈழத்தமிழர்ல கொத்து கொத்தா கொன்னு குவிச்சானே, அவன் கூட எப்படி கூட்டணி வச்சீங்கன்னு கேள்வி கேட்கலாம்ல, நியாயம் தானே? அதுவும் இப்ப இல்ல, 2009 அவங்க ரத்தக்கரை படிஞ்ச கையோட கூட்டணி வச்சுங்களே, கைப்பிடிச்சிங்களே, ஈழப்போர் உச்சத்துல இருந்த அந்த சமயத்துல இதெல்லாம் அந்த பச்சை பாலகனுடைய பாலச்சந்திரனுடைய ஆத்மா உங்களை மன்னிக்குமா? அப்பேற்பட்ட கொடுங்குற்றங்களை எல்லாம் செஞ்ச நீங்க எங்க மேல குற்றத்தை சொல்றதா ஏத்துக்கவே முடியல. நேத்தி உங்களுடைய விருது வழங்குகின்ற விழாவில ஏன் இப்படி எல்லாம் பேசணும்? பிற்படுத்தப்பட்ட மக்களை நீங்க என்ன அரசியல் படுத்த போறீங்க? அவர்கள் என்ன அரசியல் படல? அவர்களுக்கு எதிராக அவர்கள் வாழவே கூடாதுன்னு நினைக்கிறது நீங்க தான். எந்தாவது ஒரு ஊர்ல படிச்சு முன்னேறின ஒருத்தர் பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் இருக்கிறான்னா அவன் என்னடா படிக்கிறான், அவனை படிச்சு நல்ல வேலைக்கு போயிடுவான் இருக்கு, அரசு அதிகாரி ஆயிடுவான் இருக்கு, அவன் மேல ஒரு வன்கொடுமை ஒரு தடுப்பு சட்டத்துல ஏதாவது ஒரு வழக்கு கோத்து விடு, ஏதாவது ஒரு பொய்யான வழக்கு போடுன்னு உங்க ஆளுங்களை தூண்டி விடுற கூட்டத்துல இருந்துகிட்டு நீங்க பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுடைய பாதுகாவலர் என்பது போல பேசலாம் எந்த விதத்துல மாதிரி. இப்ப எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் அத்தனை பேரும் முடிவு பண்ணி தான் வச்சிருக்கு, விசிகா இடம்பெறக்கூடிய கூட்டணிக்கு வாக்களிக்க போறது இல்லைன்னு. அதே நிலைப்பாட்டில் தான் பட்டியல் சமுதாய மக்களும் இருக்கிறாங்க. அப்ப நீங்க பட்டியல் சமுதாய மக்களுக்கும் எதையும் கிழிக்கல, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் எதுவும் கிழிக்கல, ஆனா பேச்சு மட்டும். இதையெல்லாம் எப்ப மாறப்போகுது? உங்களுடைய உட்கட்சி பிரச்சனையில, உங்களுடைய உட்கட்சி விழாக்கள்ல இது அம்பேத்கர் சோழர் விருது கொடுக்குறீங்களா, அது நிறைய பிரச்சனைகள் எழுதா, பிரகாஷ் ராஜுக்கு எப்படி கொடுக்கலாம்னு கேள்வி வருதா, அதை சமாளிக்கிறதுக்கு ஏதாவது உருட்டுங்க. அதை விட்டுட்டு பாமக பத்தி பேசுறது, பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், நீங்க ஏன் அங்க வன்னியர்னு குறிப்பிடலையாட்டிருக்கே, ஓபிசி மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தானே சொன்னீங்க இல்லையா? உங்க அடித்தடி அடிப்படி கையாளுங்க, இந்த கூலிக்கு ஓடுதுங்க எல்லாம் வன்னியர்கள்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப அதனால நாங்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குள்ளார வன்னியர்களும் இருக்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய மிகப்பெரிய வன்மத்திற்கு ஆளாகக்கூடியவர்கள் வன்னியர்களாக தானே இருக்கிறாங்க. அப்ப அதை பேசுவோம் இல்லை. அப்ப உங்களுடைய ஆழ் மனதுல இருந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்மம் என்பது இப்ப நீங்க வெளிப்படையா கக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்பயுமே முன்னாடி பாமக மட்டும் பொதுவாக பேசுவீங்க, சரி இதுதான் அவருக்கோட பொழப்பு, ஏதோ ஒரு பொழைச்சிட்டு போட்டு எத்தனையோ பழைக்குது நம்மளை வச்சு அது மாதிரி பொழைச்சிட்டு போகணும்னு நாங்கள் விட்டுருந்தோம். இப்ப பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட மக்களை பற்றியும் பேச தொடங்கியிருக்கிறீங்கன்னா உங்களுடைய ஆழ் மனதிற்குள்ளார இருக்கக்கூடிய அழுக்கு அத்தனையும் வெளியேற ஆரம்பிச்சு. இது சரியல்ல. இங்கே ஒன்றுபட்டு வாழக்கூடிய மக்களை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி செய்யறத தயவு செஞ்சு நிறுத்தி. எல்லாம் ஒன்னாதான் இருக்கிறான். பாமக எல்லாருக்காகவும் தான் போராடுது. நீங்க குடியை நிறுத்தணும்னு பாமக போராடுது. இப்ப வன்னியர் சமுதாய மக்கள் மட்டும்தான் குடியக்கூடாதுன்னு போராடல, பட்டியல் சமுதாய மக்கள் தான் குடிக்கூடாதுன்னு, எல்லா சமுதாய மக்களையும் குடி பாழாக்குதுன்னு தான் போராடுறாங்க. அந்த மாதிரியான ஏதாவது ஒரு போராட்டத்தை முன்னெடுங்க.
அந்த மாதிரி ஏதாவது போராட்டத்தை முன்னெடுங்க. காவேரி பிரச்சனையில தாரா வார்த்துட்டு வரீங்க, கர்நாடகாக்காரனுக்கு ஆதரவா பேசிட்டு வரீங்க. நீங்க இங்க வந்து எப்படி உங்களை நியாயப்படுத்திக்கிட்டு பேசுறீங்கன்றதே எனக்கு முதல்ல புரியும். உங்க மனசுக்குள்ளார உங்களை ஒரு பெரிய உங்க கட்சிக்காரா பிரதமர்லாம் சொல்லிக்கிறாங்க. ஒத்த சீட்டு வாங்குறதுக்கு நீங்க படுற பாடு உங்களுக்கு தானே தெரியும். ஒத்த சீட்டு வாங்குறதுக்கே திமுக குட்டிக்காரன் அடிக்கிறதா இருக்கு. இதுல நீங்க பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பிரதமர் ஆனா உள்ளபடியாகவே வரவேற்போம், மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. ஆனால் அது அத்தனை பேரையும் மதிக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்களை போகணும். ஆனா இங்க ஒரு சமுதாயத்தையே அழித்தொழிக்க நினைக்கக்கூடிய நீங்கள் அதற்கு தகுதியானவர் தானா என்கின்ற கேள்வி இருக்கு. முதல்ல இந்த வன்னியர்கள் மீதான வன்மத்தை குறைச்சிக்கிங்க, பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது பழி சொல்றத குறைச்சிக்கிங்க. முதல்ல எப்படி உங்க கட்சியில இருக்கக்கூடியவர்களை அரசியல்படுத்துங்க. உங்க கட்சியில இருக்கிறவங்க மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வருது, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, எல்லாம் எந்த தவறு செஞ்சாலும் கஞ்சா வித்தாலும் அதுக்கு போய் ஆதரவா நிக்கிறாங்க, பெட்ரோல் கொண்டு வன்னியர் கடையா பார்த்து பெட்ரோல் கொண்டு வீசுறாங்க, பொய்யா வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடுறாங்கன்றாங்கல்ல, அதை முதல்ல அரசியல்படுத்துங்க. அதுக்கப்புறம் மற்றதை பார்க்கலாம். அப்புறம் இந்த கொஞ்சம் வேங்க வேலை பத்தி ஞாபகத்துல வச்சுக்கிங்க. அதை திமுக போறப்ப அடுத்த தடவை உங்க முதலாளியை பார்க்குறப்ப கொஞ்சம் கேட்டு பாருங்க. நன்றி.